வீட்டுமனை பட்டா வழங்க கோரி திருநங்கைகள் நடத்திய சாலை மறியல் போராட்டம் காரணமாக அம்பாசமுத்திரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாபநாசம் திருநெல்வேலி சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது.
ஒதுக்காதே, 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 ஒதுக்காதே.
வண்டி போக முடியாது. அந்த அப்படி போங்க, சைடில் போட்டு அங்கேயும் போட்டும், அங்கேயும் போட்டும்.
ஒதுக்காதே, ஒதுக்காதே.
தங்களுக்கு உரிய வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இன்று திருநங்கைகள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டம் காரணமாக முக்கிய சாலையான பாபநாசம் திருநெல்வேலி சாலையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. திடீர் சாலை மறியலால் அப்பகுதியில் பெரும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. இதன் காரணமாக பேருந்துகள், கனரக வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் என அனைத்து வாகனங்களும் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன. இதனால் அலுவலகம் செல்வோர், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் சரியான நேரத்தில் தங்கள் இடங்களை சென்றடைய முடியாமல் அவதிக்குள்ளானார்கள். திருநங்கைகளின் இந்த கோரிக்கை நீண்ட காலமாக நிலுவையில் உள்ளதாகவும் பல முறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் இப்போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சாலை மறியல் காரணமாக பொதுமக்களுக்கு ஏற்பட்ட சிரமத்தை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இந்த சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Race TV செய்திகளுக்காக நெல்லை டேவிட்.